இதே நேரம் மற்றொரு செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். இந்த தகவல் இவ்வாறு வெளியாகிறது வீரகேசரி பத்திரிகையில். கிழக்கின் அபிவிருத்திக்கு இந்தியாவுடன் ஒப்பந்தம், முப்பத்தி மூன்று திட்டங்களுக்காக இரண்டாயிரத்தி முன்னூற்று எழுபத்தி ஒன்று தசம் எட்டு மூன்று மில்லியன் ரூபாய் நிதியுதவி என்பதாக வீரகேசரி பத்திரிகை தன்னுடைய பிரதான தலைப்புச் செய்தியை இவ்வாறு தந்திருக்கிறது. கிழக்கு மாகாணத்தில் முப்பத்தி மூன்று அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்தியாவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தின் ஊடாக கிழக்கு அபிவிருத்திக்காக இந்திய அரசாங்கத்தால் இரண்டாயிரத்தி முன்னூற்று எழுபத்தி ஒன்று தசம் எட்டு மூன்று மில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படவிருக்கிறது. சமூக பொருளாதார மேம்பாடு மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்திய அரசாங்கத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட முன்மொழியப்பட்டிருக்கிறது. புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் கட்டமைப்பின்படி இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படவுள்ள இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்று தசம் எட்டு மூன்று மில்லியன் ரூபாய் மானிய உதவியின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியான அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருக்கிறது. இதன் கீழ் கல்வி, சுகாதாரம், விவசாயம், மீன்பிடி, சுற்றுலா மற்றும் சமூக வலுவூட்டல் ஆகியவற்றுக்கு சிறப்பு முக்கியத்துவம் அளிக்கப்படவிருக்கிறது. உட்கட்டமைப்பு மேம்பாடு இங்கே கூடுதல் கவனத்தை பெற்றிருக்கிறது என்பதும் இவ்வாறு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. கிழக்கின் அபிவிருத்தியில் அதிலும் குறிப்பாக வாழ்வாதார மேம்பாடு தொடர்பாக செயற்படுத்துவதற்கு முப்பத்தி மூன்று திட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதற்கமைய இரு தரப்புக்கும் இடையே முன்மொழியப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்த கட்டமைப்பில் கைச்சாத்திடுவதற்கு நிதி கொள்முதல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இதில் கல்விக்காக முன்னூற்று பதினைந்து மில்லியன் ரூபாவும், சுகாதாரத்துக்காக எழுநூற்று எண்பது மில்லியன் ரூபாவும், விவசாயத்துக்காக அறுநூற்று இருபது மில்லியன் ரூபாவும், மீன்பிடித்துறைக்காக இருநூற்று முப்பது மில்லியன் ரூபாய் உட்பட ஏனைய துறைகளுக்காக இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒன்று தசம் எட்டு மூன்று மில்லியன் ரூபாவும் வழங்கப்படவிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த போது பிரதமர் நரேந்திர மோடியுடன் பல்துறை முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் தொடர்பில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்தார். இவ்விரு தலைவர்களுக்கிடையிலான சந்திப்பின் பின்னர் வெளியிடப்பட்ட கூட்டு அறிக்கையில் இலங்கையின் கடன் சுமையை குறைக்கும் வகையில் கடனுதவி அடிப்படையில் முதலில் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களை நன்கொடை திட்ட உதவிகளாக வழங்குவதற்கான இந்தியாவின் முடிவும் அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே கடனாக செயற்படுத்தப்பட்ட விடயங்களை இப்பொழுதோ நன்கொடையாக செயற்படுத்துவதற்கு இந்தியா இணக்கம் தெரிவித்திருந்தது என்பது.